ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். post office பற்றின இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, இப்போ நம்ம கையில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம எந்த ஸ்கீம் உள்ளெல்லாம் போட்டால் எவ்வளோ வட்டி வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியாக்கான வீடியோ இது. நீங்கள் எஸ்பியில் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வச்சுருக்கீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் அளவு வட்டி கிடைக்கும். இது எஸ்பி. ஆனால் இந்த பணம் எஸ்பியில் இருக்கிறத விட மற்ற ஸ்கீம்லலாம் போடும் போது நமக்கு வட்டி கொஞ்சம் கூட. இந்த விஷயமே தெரியாமல் கூட நிறைய பேர் post office இல் எஸ்பிலேயே கையில் கிடைக்கிற காசெல்லாம் போட்டு வச்சுட்டே இருப்பாங்க. இதை பற்றின ஐடியா இல்லாததுனால இப்போ நீங்கள் இந்த ஒரு லட்ச ரூபாயே நீங்கள் வேறு ஸ்கீம்லலாம் போடும் போது உங்களுக்கு எவ்வளோ வட்டி வருதுங்கிறதுக்காக இது ஒரு ஐடியாக்கான வீடியோ. இப்போ டைம் டெபாசிட் டைம் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் உங்கள் ஒரு லட்ச ரூபாயை போட்டிருந்தீங்கன்னா ஏழாயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். அதே ஒரு லட்சத்தை ரெண்டு வருஷ டிடியில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். மூணு வருஷம் போட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ரூபா கிடைக்கும். அஞ்சு வருஷம் போடுறீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா கிடைக்கும். இது வந்து டிடிக்கு. இந்த டிடியில் மெயினாக நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம், இந்த அஞ்சு வருஷ டிடி மட்டும் எயிட்டிசிக்கு கவர். எம்ஐஎஸ் எம்ஐஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இது அஞ்சு வருஷ பீரியட் உள்ளது. இந்த அஞ்சு வருஷத்துக்கு அந்த ஒரு லட்ச ரூபாயை போட்டிருந்தீங்கன்னா மாத வட்டியாக அறுநூற்றி பதினாறு ரூபாய். அந்த வட்டி மட்டுமே நம்ம கிடைச்சா கூட முப்பத்தி ஏழாயிரத்தி இருபது ரூபாய் நமக்கு அஞ்சு வருஷத்தில் லாபமாக நமக்கு வட்டி கிடைக்கும். இல்லை சீனியர் சிட்டிசன் அதில் நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, என்னோட எஸ்பியில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னா அதை நீங்கள் சீனியர் சிட்டிசனில் அஞ்சு வருஷமாக போட்டுட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் கிடைக்கும். வட்டி மட்டும் நாற்பத்தி ஓராயிரம். மூணு மாதத்துக்கு ஒரு முறையாக வட்டி வரும் ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய். இது வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை வர வட்டி. மொத்த வட்டி இந்த நாற்பத்தி ஓராயிரம். இதே ஒரு லட்ச ரூபாயை நீங்கள் என்எஸ்சியில் போட்டிங்கன்னா அது அஞ்சு வருஷ ஸ்கீமு. இது ஃப்ரீ க்ளோஸ் கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன். நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வட்டி கிடைக்கும். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அசலும் வட்டியுமா திரும்ப எடுத்துக்கலாம். இப்போ கேவிபி, இந்த ஒரு லட்ச ரூபாயை நான் கேவிபியில் போட போகிறேன் அப்படின்னா நூற்றி பதினஞ்சு மாதம் நம்ம விடணும். நம்ம பணத்தை ஒரு லட்சம் ரெண்டு லட்சமாக ஆகிடும். அப்படியே ஒரு மடங்கு கூட போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இல்லை நான் வந்து எம்எஸ்எஸ்சிக்கு எலிஜிபிள், எம்எஸ்எஸ்சி போடுறேன் அப்படின்னா நீங்கள் ரெண்டு வருஷத்தில் பதினாறாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபாய் வட்டியோட ரெண்டே வருஷத்தில் நீங்கள் இந்த பணத்தில் வட்டியை பார்த்துடலாம். இதில் வந்து என்எஸ்சிங்கிறது எயிட்டிசிக்கு காமிக்கலாம், சீனியர் சிட்டிசனை எயிட்டிசிக்கு காமிக்கலாம். அது இல்லாமல் இது இல்லாமல் அடிஷ்னலாக நான் வந்திருக்கேன், எனக்கு ஸ்கீமை பற்றிலாம் தெரிலன்னா பிஎல்ஐ ஆர்பிஎல்ஐ எயிட்டிசிக்கு கவர் ஆகும். ப்ளஸ் எஸ்எஸ்ஏ பிபிஎஃப் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கட்டியிருக்கீங்கன்னா எயிட்டிசிக்கு கவர் ஆகும். மற்ற எந்த ஸ்கீமும் எயிட்டிசிக்கு கவர் ஆகாது. Thank you.